Hello guys, welcome to Zeenath Garden and Samayal. இன்றைக்கி நாங்கள் என்ன செய்ய போகிறோன்னா Chicken lever pepper fry தான் செய்ய போகிறோம். நாங்கள் வந்து சிக்கன் லிவர் எடுத்திருக்கோம். நல்லா கழுவி வச்சுருக்கோம்.
அரை கிலோவா?
அரை கிலோ லிவர் எடுத்திருக்கோம். இப்போ இதை எப்படி செய்யுதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம வந்து லிவர் pepper fry பண்ணுறதுக்காக நம்ம வந்து ஒரு கடாய் வச்சுருக்கோம். கடாய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் அங்கே நீட்டு நீட்டமாக கட் பண்ணியிருக்கோம். ஒரு வெங்காயம், ரெண்டு வெங்காயம் வந்து நாங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கோம்.
ம்.
கொஞ்சம் நீட்டமாக இருக்கிறதுக்கும் கொஞ்சம் தொக்கு நிறைய வர்றதுக்காக நாங்கள் வந்து இப்படி கட் பண்ணியிருக்கோம். ஒன்று குட்டை குட்டையாகவும் நீட்டமாகவும். இப்போ வெங்காயம் நல்லா வதக்க விட்டுடலாம்.
ஆ,
இப்போ இந்த வெங்காயத்து கூட நம்ம வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
ரெண்டு பச்சை மிளகா கீறி வச்சு
3 பச்சை மிளகா கீறி வச்சது போட்டுக்கலாம். நல்லா வதக்க விட்டுடலாம். லிவர் வந்து சீக்கிரமாக வெந்துடும். அதில் செய்யறதுக்கு ஈஸியாக தான் இருக்குது. ரொம்பலாம் வெங்காயம் பிளாக் பெப்பர் இருந்தாலே போதும், லிவர் செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வெங்காயம் பார்த்தீங்களா கண்ணாடி பதத்தில் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம்.
ஒரு ஸ்பூன்
1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு. இஞ்சி பூண்டு நல்லா வதக்க விட்டுடலாம். பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள்.
கீழே போடு,
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
ஈரலை போட்டு
இப்போ மிக்ஸ் பண்ணதுனா நம்ம வந்து லிவர் போட்டுக்கலாம்.
அரை கிலோ.
நாங்கள் வந்து பெருசு பெருசாக தான் போட்டிருக்கோம் லிவரு. அது நம்ம இப்படி கிண்டிகிட்டே இருக்கும்போது அது உடஞ்சிரும். அதனால தான் நாங்கள் பெருசு பெருசாக போட்டிருக்கோம். நீங்களுக்கு வேணும்னா நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெயில் வந்து நம்ம கொஞ்சம்
ம்.
பரட்டி விட்டுடலாம். கொஞ்சம் இது கொஞ்சம் இஞ்சி பூண்டு அந்த இதோட ஸ்மெல்லெல்லாம் கொஞ்சம் போட்டும்.
இந்த இஞ்சி பூண்டு லிவரில் வந்து
இப்போ வந்து ஈரலெல்லாம் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம வந்து கரம் மசாலா பவுடர் போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா போட்டிருக்கோம். இப்போ நல்லா பரட்டி விட்டுடலாம்.
மிளகாத்தூள் போட்டா
மிளகாத்தூள் வந்து 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். நம்ம பெப்பர் தான் அதுக்கு போட போகிறோம். அதனால் லிவர் பெப்பர்னு செய்கிறதுனால நம்ம வந்து மிளகா பொடி 1/4 டீஸ்பூன் தான் போட்டிருக்கோம். இப்போ நல்லா கலரி விட்டுக்கலாம்.
காலெல்லாம் விழுதா என்ன தெரியல பார்த்து.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு மிளகாத்தூளெல்லாம். இப்போ லிவர் வேகிறதுக்காக நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, ஆனால் லிவர் வந்து சீக்கிரமாக வெந்துடும். இந்த
சிக்கனோடது சீக்கிரம்
மட்டன் லிவர் வந்து வேகிறதுக்கு லேட்டாகும். அதனால நம்ம நிறைய தண்ணி ஊற்றி விசில் வைக்கிறோம். சிக்கன் லிவர் வந்து சீக்கிரமாக வெந்துடும். அதனால் தண்ணி கம்மியாக ஊற்றிக்கோங்க. இப்போ லிவர் நல்லா வேகட்டும். ஒரு 10 நிமிஷம் நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்களா, நல்லா லிவரெல்லாம் நல்லா வெந்து தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்திருக்கு பாருங்கள். பார்த்தீங்களா, மசாலாலாம் பார்த்தீங்கன்னா வந்து மசாலா கொஞ்சம் நிறைய எங்களுக்கு வேணும்னால நாங்கள் வந்து வெங்காயம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருப்போம். பார்த்தீங்களா, இப்போ நல்லா கிரேவி மாதிரி நல்லா வந்துருச்சு.
இது கொஞ்சம்
இப்போ நான் வந்து கொஞ்சம் கூட அந்த கிரேவி மாதிரி இருக்குல்ல, அதுக்கு வந்து நாங்கள் வந்து கொஞ்சமாக வந்து 1/2 டீஸ்பூன் மல்லித்தூள் போடுறோம்.
ஃப்ரை ஆகும். மல்லித்தூள்
இந்த மல்லித்தூளெல்லாம் போட்டு பிளாக் பெப்பரெல்லாம் நல்லா போட்டு நம்ம நல்லா பரட்டும் போது வந்து நல்லா ஃப்ரை மாதிரி ஆயிரும்.
ம் ஃப்ரை ஆயிடும்.
இப்போ நம்ம வந்து பிளாக் பெப்பர் போட்டுக்கலாம்.
2 spoon
2 table spoon black pepper. இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். பார்த்தீங்களா, இப்போ தண்ணி சுத்தமாக இல்லை, நல்லா சுண்டு வந்துடுச்சு பாருங்க, நல்லா வத்தி வந்துடுச்சு.
பிளேட்டுக்கு மாற்ற.
இப்போ நம்ம அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து லிவர் pepper fry ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு தட்டுக்கு மாற்றிக்க வேண்டியதுதான். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். தட்டுக்கு மாற்றுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த சூட்லேயே வந்து கொத்தமல்லி இலை தூவி விட்டுடலாம். இப்போ லைட்டாக கிளறி விட்டதுக்கப்புறம் நம்ம தட்டுக்கு மாற்றிட வேண்டியதுதான்.
தட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ நம்ம வந்து தட்டுக்கு மாற்றியாச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களுக்கெல்லாம் நல்லா ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தேன்னா. ஒயிட் ரைஸு அது கூட ரசம் ஊற்றி சாப்பிட்டேன்னா நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய் காய்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.